தமிழக வனத்துறை அமைச்சர் பொன்முடியை பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று, அவர் மீது குற்றவியல் சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர் பொன்முடி இந்து மக்களுக்கு எதிராகவும் பெண்களை இழிவுபடுத்தியும் பேசியதாக சர்ச்சை எழுந்தது. இது தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகள் அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களையும் நடத்தி வருகின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய வானதி சீனிவாசன், கட்சியின் பதவியில் இருந்து நீக்கக்கூடிய அந்த அளவிற்கு தவறு செய்திருக்கக்கூடிய ஒரு நபர் அமைச்சரவையில் மீண்டும் இருக்கலாமா என்று கேள்வி எழுப்பினார்.
வழக்குக்கு முகாந்திரம் இல்லை என்றால் கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து எதற்காக கட்சியினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவரை நீக்க வேண்டும்? கட்சியினுடைய பதவியிலிருந்து நீக்கக்கூடிய அந்த அளவுக்கு தவறு செய்திருக்கக்கூடிய ஒரு நபர் அமைச்சரவையில் மட்டும் இருக்கலாமா? அப்போது அமைச்சர் பதவி என்பதை நீங்கள் இரண்டாம் பட்சமாக கருதுகிறீர்களா?